வணக்கம். சித்தன்னவாசல் குடைவரை வரலாற்று சின்னம் ஓவியக்கலையின் பெருமையினை கூறும் சித்தன்னவாசல் குகை குடைவரை கோயில் இந்தியாவின் மாநிலமான தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சமண குகை கோயிலாகும். இது கிபி 7ஆம் மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் செதுக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள கருவறை மற்றும் மண்டபத்தில் பல்லவர் காலத்திய அழகிய ஓவியங்கள் உள்ளன. இவை தென்னிந்தியாவின் அஜந்தா என்று அழைக்கப்படுகின்றன. புதுக்கோட்டை மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தலம் சித்தன்னவாசல். சித்தன்னவாசல் நுழைவாயில், சித்தன்னவாசல் மலைக்காட்சி, சித்தன்னவாசல் குகை கோயில். சித்தன்னவாசல் நுழைவாயில் உள்ளே சென்றதும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சிற்றூர் புதுக்கோட்டையிலிருந்து சித்தன்னவாசல் செல்லும் வழியில் இந்த சித்தன்னவாசல் பாதையின் பிரிவிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நீண்டதொரு மலை இங்கு காணப்படுகிறது. அறிவர் கோயில் என அழைக்கப்படும் இக்குடைவரை கோயில் தமிழகத்தில் சமண முனிவர்களின் புடைப்பு சின்னங்களுடன் கூடிய ஒரே குடைவரை கோயில் ஆகும். சமண முனிவர்களின் பாறை படுக்கைகளும் புடைப்பு சின்னங்களும் இங்கு உள்ளன. மலை மீது இயற்கையாக அமையப்பெற்ற குகைகள் உள்ளன. படுக்கைகளும் கல்வெட்டுக்களும் மலையின் மேற்பகுதியில் காணப்படுகின்றன. செல்லும் வழியில் நுழைவு கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றதும் படகு சவாரி வசதியும் உள்ளது. சிறுகள் பூங்கா, இசை நீர் ஊற்று செல்லும் வழி, முத்தமிழ் பூங்காவும் உள்ளது. 2 சக்கர வாகனம், கார் நிறுத்தும் வசதி உள்ளது. சமணர் குகை பார்க்க செல்ல படிக்கட்டு வசதிகளும் உள்ளது. இக்குடவரை கோவிலில் கருவறை மற்றும் மண்டபம் ஆகிய பகுதிகளை கொண்டது. இதன் முகப்பில் 2 தூண்களும் கருவறையை ஒட்டி 2 அரை தூண்களும் மேலும் கீழும் சதுரமாகவும் நடுவில் 8 பட்டைகளுடனும் காணப்படுகின்றன. கருவறை முன் காணப்படும் அரை தூண்களும் முகப்பு தூண்களைப் போன்ற அமைப்பினை கொண்டவை. நடுவில் உள்ள 8 பட்டைகளில் தாமரை இதழ்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறையின் முன் கைப்பிடிகளுடன் கூடிய படிகள் உள்ளன. மண்டபத்தின் உட்புறச் சுவற்றில் சமண முனிவரின் வடிவம் சிற்ப உருவில் உருவாக்கப்பட்டுள்ளன. 5 சமண முனிவர்களின் சிற்ப உருவங்கள் உள்ளன. 5 சமண முனிவர்களின் வடிவங்களும் அமர்ந்த தியான நிலையில் காணப்படுகின்றன. சித்தன்னவாசல் ஓவியங்கள் உலக புகழ் பெற்றவை என்பது அனைவரும் அறிந்த ஒன்று.
இவ்வோவியங்கள் இயற்கை மூலிகையால் பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவை. மண்டபத்தின் விதானத்தில் தாமரை மலர்கள் நிறைந்த குளம் ஒன்று ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளது. அதில் மீன், அன்னம், எருமை போன்ற உருவங்கள் காட்சியளிக்கின்றன. மேலும் மூன்று சமணர்களின் உருவங்களும் ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளன. அவர்களில் இருவர் தாமரை மலர்களை பிடித்த நிலையிலும், மூன்றாவதவர் இடக்கையில் பூக்கூடையை ஏந்தியவாறும் வலக்கையில் பூக்களை பறிக்கும் நிலையிலும் காணப்படுகின்றனர். மண்டபத்தின் முகப்பில் உள்ள இரு தூண்களிலும் முன்புறம் இரண்டு நடனப் பெண்களின் வடிவங்கள். இப்பெண்ணின் மூக்கில் மூக்கணி அணிந்து காணப்படுகிறாள். நடனப் பெண்கள் அணியும் அணிகலன்கள், கூந்தல் அலங்கரிக்கும் முறை, மேலாடை அணியும் தன்மை மற்றும் நடனக் கலையின் நுட்பங்கள் போன்றவற்றின் சிறப்பினை இவ்வோவியத்தின் மூலம் அறிய முடிகிறது. இடப்புற தூணில் எட்டு பட்டை கொண்ட இடைப்பகுதியில் உட்புறத்தில் அரசன், அரசி ஆகியோரின் வடிவங்கள் ஓவியமாக காட்சியளிக்கின்றன. கிரீட மகுடத்துடன் அரசனின் வடிவமும் அவனது மிடுக்கான தோற்றமும் ஓவியக் கலையின் சிகரமாக காணப்படுகிறது. இக்குடைவரை கோவில் பாண்டியர்களின் கால கலை கருவூலமாகும். இக்குடைவரை கோயில் சிற்பம், ஓவியம், நடனம் ஆகியவற்றை ஒருங்கே கொண்ட சிறந்த கலைக்கூடமாக திகழ்வதுடன் பாண்டியர்களின் கலைத்திறனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் அமைந்துள்ளது. தனி சிறப்பு மிக்க ஓவியங்கள் சுமார் 1500 ஆண்டுகள் பழமையானவை. சமணர் மண்டபத்தில் நின்று மூச்சு விடுதல் முதல் நாம் ஓம் என்று சத்தம் எழுப்பினாலும் அந்த சத்தம் மண்டபத்தின் உள்வாங்கி மீண்டும் அந்த ஒலி எழுப்பும். மண்டபத்தின் வெளியில் சத்தம் கேட்காத வகையில் அமைந்துள்ளது. அங்குள்ள வண்ண ஓவியங்கள் ஒரு குளத்தில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், மீன்கள் முதலியன ஒரே குளத்தில் பார்க்க முடியும். இரண்டு மனிதர்கள் தாமரை பறிப்பதும், ஒரு யானை தாமரை பூவை பறித்து அந்த மனிதர்களுக்கு கொடுப்பது போன்றும், ஒன்றை விட்டு ஒன்று பிரியாத பறவைகள், மீன்கள், அரசர், அரசி மற்றும் தாமரை மலர் மொட்டுவிலிருந்து மலரும் வரை 6 வகையான நிலைகள், மனிதன், விலங்கு, ஆடு, சிங்கம் போன்ற விலங்குகள் மற்றும் மகர ராசி மகர லக்கணத்திற்கு உரிய ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடல் அமைப்பு கொண்ட ஓவியமும் இருப்பதாக அந்த குடைவரை கோயிலில் உள்ளவர் நமக்கு தெளிவாக காட்டுவதால் இதை முழுமையாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மலையின் மேல் உள்ள சமணர்களின் சிற்பங்களையும் இயற்கையாக தீட்டப்பட்ட ஓவியக் கலைகளையும் நேரில் சென்றுதான் பார்க்க முடியும்.
சுமார் 70 மீட்டர் உயரமே உள்ள இக்குன்றுகளை மேல் சமணர்களின் படுக்கையும் தவம் செய்யும் இடமும் பல இடங்களில் குடைவரைகளும் காணப்படுகின்றன. 2000 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட காலத்தின் சமூக பதிவுகளையும் ஓவியங்களையும் குடைவரைக் கலைகளாகவும் தனக்குள் வைத்திருப்பதை ரசிக்கலாம். அன்னவாசலின் முற்பகுதியான சித்தன்னவாசல், சித்தானம், வாசகா என்னும் வடமொழிச் சொற்களிலிருந்து இந்த பெயர் வந்தது என்கின்றார்கள். இதற்கு துறவிகள் இருப்பிடம் என பொருள். மலையின் மேல் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலை மேல் ஏறிச் சென்று பார்க்கலாம். இங்கு உள்ள சுவர் ஓவியங்கள் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் உருவானவை என்ற கருத்தும் உள்ளது. சுற்றுலா தலத்தை சென்று பார்க்க வேண்டும் என்று ஊர் விட்டு ஊர், மாநிலங்கள் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு சென்று நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்கிறோம். நம் ஊரின் பக்கத்தில் உள்ள இந்த மாதிரியான இடங்களை குழந்தைகள், பள்ளி சிறுவர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சுற்றுலா சென்று பார்க்க வேண்டும் என்று எண்ணம் உள்ள அனைவரும் சென்று பார்த்து மகிழ்வதுடன் வரலாற்று சிறப்புகளையும் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.